பொதுவாக மனித வாழ்க்கையில ஜோதிடம் குறித்து எல்லாருமே தெரிந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா ராசி, நட்சத்திரம், ஜாதகம் இதுதாங்க. ஒரு குழந்தை பிறந்ததுமே அது பிறந்த தேதி, நேரம், நட்சத்திரம் இது எல்லாமே குறித்து வச்சு ஜாதகம் எழுதுவாங்க. மொத்தம் 12 ராசிகள் இருக்கு. அந்த 12 ராசிகள்லையுமே முதன்மையாக விளங்கக்கூடியது தான் இந்த மேச ராசி. மேச ராசிக்காரங்களோட வாழ்க்கையை பார்த்தா நாம இந்த ராசியில பிறந்ததை விட மேச ராசியில பிறந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஏங்கக்கூடியவங்க பல பேர் இருப்பாங்க. ஏன் இப்படி இந்த மேச ராசிக்காரங்களை பார்த்தா மற்றவங்க அவங்களோட வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க? அவங்க கிட்ட அப்படி சிறப்பான குணாதிசயம் என்ன அமைஞ்சிருக்கு? இந்த பிறக்க போகும் புது வருடம் உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான முன்னேற்றங்களை கொண்டு வந்து தரப்போகுது? எல்லோரும் என்னோட வாழ்க்கையை பார்த்து வாழணும்னு ஆசைப்படுறாங்க. என்னோட வாழ்க்கையில இருக்கிற கஷ்டம் எனக்கு தான் தெரியும் அப்படின்னு நீங்க சொல்றது புரியுது. உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமா என்ன நடக்க போகுது, பாதகமா என்ன இருக்கும், நீங்க என்ன மாதிரி விஷயத்துல கவனமா இருக்கணும், இது பத்தின முழுமையான தகவலையுமே தொடர்ந்து நாம இந்த பதிவுல பார்க்கலாம். நெருப்பு ராசியா விளங்கக்கூடியது மேஷம் ராசி. பொதுவா 12 ராசிகளையுமே நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம் அப்படின்னு பஞ்சபூதங்களை கொண்டிருக்கு. ஒவ்வொரு ராசிக்குமே பஞ்சபூதத்தோட குணாதிசயம் ஏதோ ஒன்று இருக்கும். அது போலதான் இந்த மேச ராசிக்கு நெருப்பு குணாதிசயம் கொண்டு இருக்கு. இதனால இந்த ராசிக்காரங்க எப்பொழுதுமே தலைமை பொறுப்புல பெரிய அளவுல இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. எந்தவித சவால்களையும் பிரச்சனைகளையும் தைரியமா கையாளக்கூடியவங்க நீங்க. இந்த மேசராசிக்காரங்க இயற்கையை ரசிக்கிறதுல ஆர்வம் கொண்டிருப்பாங்க. நண்பர்களோட பயணம் செய்யறது இவங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். இந்த மேச ராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவும் நகைச்சுவை உணர்வு அதிகமா இருக்கும். குறும்புத்தனத்தையே உருவமாக கொண்டு காணப்படுவாங்க. இந்த மேசராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே ஒரு குழந்தை போல குணம் இருக்கும். யார் ஒருத்தரையுமே அவங்களோட சொல்லாலையும் செயலாலையும் காயப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுல கவனமா இருப்பாங்க. சாதாரண விஷயங்களை கூட வேடிக்கையான விஷயமா மாத்தக்கிறதுல திறமையான செயல்படுவாங்க. மேச ராசிக்காரங்களுக்கு நகைச்சுவை தன்மையாலேயே அவங்கள சுத்தி இருக்கிற அனைவரையுமே கவலை மறந்து மகிழ்ச்சி அடைய செய்யறதுனாலேயே சுத்தி இருக்கக்கூடிய அனைவருக்குமே இவங்களை எளிதில் பிடிச்சிரும். இவ்வளவு சிறப்பு குணம் வாய்ந்த நீங்க உங்களோட வாழ்க்கையில படும் கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் நீங்க பரிகாரமா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, மேச ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான் அப்படிங்கிறதுனாலையும் மேச ராசிக்குரிய கடவுள் முருகப்பெருமான் அப்படிங்கிறதுனாலையும் நீங்க செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடை மேற்கொள்றது உங்களோட வாழ்க்கையில பலவிதமான அற்புதங்களை கொண்டு வந்து சேர்க்கும். முடிஞ்சா உங்களோட வீட்டிற்கு பக்கத்துல முருகன் ஆலயம் இருந்தா தினமுமே முருகன் ஆலயம் சென்று கந்த சஷ்டி கவசம் சொல்லி வணங்கி வருவதன் மூலம் உங்களோட மனதில் அமைதி மேலோங்கும். பட்ட கஷ்டங்களிலிருந்து விடுபட பலன்கள் கிடைக்கும். மேலும் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் சரவண பவ முருகா போற்றி அப்படின்னு 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த முருகனோட அருளால உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் தடைகள் நீங்கி நலமுடன் வாழ நாங்கள் முருகனிடம் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம் உங்களுக்காக. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஜாதக ரீதியாக இருக்கும் பிரச்சனைகளை தீர்க்கவுமே நாங்கள் ஒரு ஜோதிடரோட நம்பரை சொல்கிறோங்க, அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 90 43 63 75 12 இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணாலே போதுங்க. உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் கஷ்டங்கள் ஏன் உங்களை இப்படி தொடருது அப்படிங்கிறதுக்கான முழு தீர்வையும் அதற்கான பலனையும் அவங்க சொல்லிடுவாங்க. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நிறைய பேர் அவங்களோட வாழ்க்கையில் முன்னேற்றமான நிலைக்கு வந்திருக்காங்க. கஷ்டப்படுகிற மேசராசி அன்பர்களுக்கு இந்த நம்பர் கட்டாயம் ஒரு உதவியாக அமையுங்க. இந்த நம்பரை நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்லையுமே கொடுத்துருக்கோம். நீங்கள் இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தோட டீட்டெயிலை சொல்லி உங்களோட வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கும் கஷ்டங்களை தொடராமல் பார்த்துக்கோங்க. இரத்த காரகன் என்று அழைக்கப்படும் செவ்வாயை ராசிநாதனாக கொண்ட மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் மார்கழி மாதத்தின் கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது உங்களோட மனதில் புது தெளிவு பிறக்கும். அலைச்சல்கள் அனைத்தும் குறைந்து காணப்படும். தாமதமா நடந்துட்டு இருந்த செயல்கள் துரிதமா செயல்பட்டு விரைவில் முடிப்பீங்க. மனதை ஒருமுகப்படுத்தி உழைக்க தொடங்க போறீங்க. மற்றவங்களோட மனதையுமே நீங்க துல்லியமா அறிந்து கொள்வீங்க. இதன் மூலம் உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் கஷ்டங்களிலிருந்து விடுபட பல வழியிலுமே நன்மை பிறக்கும். உங்களோட குடும்பத்திலையுமே பிள்ளைகள் ஆன்மீகத்துல ஈடுபடுவாங்க. நீங்க சொன்னபடி அவங்க உங்களோட பேச்சை கேட்டு நடப்பாங்க. உங்களோட மனதுல கடந்த காலமா ஒரு சில விஷயங்கள் ரொம்பவும் அழுத்திக்கிட்டே இருந்திருக்கும். நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு எப்ப கிடைக்கும், நான் எப்ப நிம்மதியா தூங்க போறேன் அப்படின்னு நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அந்த கவலைகள் எல்லாமே நீங்கி இன்பமுடன் வாழ உங்களுக்கு இந்த மார்கழி மாதத்தின் கிரக நிலைகள் சிறப்பான பலனை கொடுக்க போகுது. வெளியில கொடுத்திருந்த கடன்களுமே திரும்பவும் உங்களோட கை வந்து சேரும். சில தடைகள் அந்த விஷயங்கள்ல ஏற்பட்டாலுமே உங்களோட முயற்சிகள் மூலம் எல்லா விஷயத்திலையுமே வெற்றி வாகை சூட போறீங்க. உங்களோட கவலைகள் அனைத்துமே படிப்படியா குறைந்து காணப்படும். புதிய வீட்டுக்கு குடிபெயரும் வாய்ப்புமே அமையுங்க. ஒரு சிலருக்கு வழக்கில் ஏதாவது ஒரு சிக்கியிருந்தீங்கன்னா கூட வழக்கு விவகாரங்கள்ல வழங்கப்படும் தீர்ப்பு உங்களுக்கு சாதகமா வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க வியாபாரம் தொழில் செய்யறவங்களா இருந்தா வாடிக்கையாளர்கிட்ட கொஞ்சம் நிதானமாகவும் கோபப்படாமலும் நடந்துக்கிறது நல்லதா இருக்கும். இதன் மூலம் நீங்க லாபத்தை பெற முடியும். மற்றபடி கடுமையான போட்டிகளை எல்லாமே நீங்க ரொம்பவும் சாமர்த்தியமா சமாளிக்கக்கூடிய வகையில அமையும்.
கொடுக்கல் வாங்கல்ல சற்று தடுமாற்றம் இருந்தாலுமே வெற்றிகரமான முடிவு உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட கூட்டாளிகளுமே உங்களுக்கு சாதகமா நடந்துக்குவாங்க. அதே சமயம் நீங்க ஏதாவது புதிய முதலீடு செய்யற மாதிரியான விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா அந்த விஷயத்துல கவனமா செயல்படுங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு உங்களோட செயல்களில் பாராட்டு கிடைக்கும். உங்களோட பணிகளை சிறப்பா நீங்க செய்வதன் மூலம் பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்புமே பெறுவீங்க. மேல் அதிகாரிகள் உங்களோட பேச்சுக்கு செவி சாய்ப்பாங்க. அலுவலகத்துல உங்களுக்கு மதிப்பு மரியாதையும் உயர்ந்து காணப்படும். விரும்பிய இடமாற்றமும் கிடைக்கும். அதே நேரம் எவரை பத்தியுமே புறம் பேசாம சக ஊழியர்கிட்ட நீங்க நட்பை காப்பாத்திக்கிறது நல்லது. புறம் பேசுறதன் மூலம் ஒரு சில பழி சொல்லுக்கு நீங்க ஆளாகலாம் அப்படிங்கிறதுனால கவனமா இருங்க. பெண்மணிகளுக்கு கணவரிடம் அன்பும் பாசமும் உண்டாகும். உறவினர்கள் உங்களை அனுசரித்து போவாங்க. பணவரவு உங்களுக்கு சீரா இருக்கும். உடல் நலம், உடல் ஆரோக்கியமே நல்ல வகையில் அமையும். எங்குமே எப்போதுமே பேசும் நேரத்துல கொஞ்சம் நிதானத்தை மட்டும் கடைபிடிச்சிங்கன்னா ரொம்பவும் நல்லதா இருக்கும். இந்த மேஷம் ராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க வெளியில ஏதாவது வேலை விஷயமா பயணம் செல்ல நேரிடலாம். உங்களோட உறவினர்கள் கிட்ட வீண் வாக்குவாதத்தை தவிர்க்கிறது அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நல்லதா இருக்கும். காரிய தாமதம் ஏற்பட்டாலுமே இறுதியில உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும் வாய்ப்பு இருக்கு. நீண்ட நேரம் கண் விழிக்கிறத தவிர்த்துடுங்க. அன்றைய வேலையை அன்றைக்கே தினமும் முடிக்கிறது உங்களோட வெற்றி பாதைக்கு வழிவகுக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பணம் விஷயத்திலையுமே நீங்க இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கவனமா இருக்கணும். அதன் பிறகு பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகளும் தொல்லைகளும் நீங்கும். உங்களோட வாழ்க்கையில சுகம் உண்டாகும். பண வரத்து அது அப்படிங்கிறது தொழில் விஷயங்களை நீங்க செய்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளையுமே கூடுதல் பண வரத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் வியாபாரத்துல இருந்த எதிர்ப்புகள் காணாமல் போகும். உங்களை முன்னாடி விட்டு பின்னாடி பேசினவங்களுமே அவங்களோட தவறை உணர்ந்துக்கிட்டு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு அவங்களா வந்து பேசுவாங்க. பகை பாராட்டியவங்க பகையை மறந்து நட்பு கரம் நீட்டும் காலம் இது. நீண்ட நாட்களா இருந்து வந்த பிரச்சனைகள் காணாமல் போகும். எதையுமே செய்து முடிக்கும் புது தெம்பும் தைரியமும் மன உறுதியும் உங்களுக்கு இந்த மாதம் உண்டாகும். இதன் மூலம் உங்களோட செயல்களில் நீங்க சிறப்பான பலனை பெறக்கூடிய மாதமா இந்த மார்கழி மாதம் அமைஞ்சிருக்கு. அதன் பிறகு கார்த்திகை 1ஆம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்துல உங்களுக்கு வாக்கு வன்மை உயர்ந்து காணப்படும். இதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில நீங்க செய்யக்கூடிய காரியங்கள்ல அனுகூலம் என்பது ஏற்படும். வேலை தவறி உண்ண உணவு உட்கொள்ளும் மாதிரியான சூழ்நிலை அமையும்.
வாகனம், வீடு இதனால கொஞ்சம் செலவு ஏற்படுங்க. ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ற மாதிரியான சூழ்நிலை உருவாகும், கவனமா இருங்க. அடுத்தவங்க பிரச்சனையில இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தலையிடாமல் இருக்கிறதே ரொம்பவும் நல்லதா இருக்கும். ஏன்னா மற்றவங்க பிரச்சனைக்கு தீர்வு சொல்ல போறேன்னு சொல்லி நீங்க ஏதாவது வீண் வம்பு வழக்கில் மாட்டிக்கொள்ள கூடுங்கிறதுனால மற்றவங்களோட விஷயத்துல தலையிடாமல் இருக்கிறது உங்களுக்கு இந்த மாதத்துல நல்லதா இருக்கும். இந்த மேஷம் ராசி அன்பர்களுக்கு நிறைய விஷயங்கள் இந்த மாதம் சாதகமா இருக்கு. இவ்வளவு நாள் பட்ட கஷ்டங்களுக்கான பலன்களுமே கிடைக்க போகுது. தொழில்ல மேலோங்கியே வர முடியலன்னு ரொம்பவும் வருத்தப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. இந்த மார்கழியில உங்களோட ஒவ்வொரு செயல்களுமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுக் கொடுக்கும். அது மட்டும் இல்லாம உங்களோட வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும், செலவு விஷயத்திலையும் கவனமா இருக்கணும். வீண் வாக்குவாதம் செய்யாமல் இருக்கிறது உங்களோட செயல்களிலுமே எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுத்தாமல் இருக்கும். என்ன நண்பர்களே, நாங்கள் இந்த பதிவுல உங்களுக்கான கிரக நிலைகள் மூலம் இந்த மார்கழியில் ஏற்படும் சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன, என்ன மாதிரியான விஷயத்துல எல்லாமே நீங்க கவனமா இருக்கணும், இது பத்தின முழு தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையுங்க கட்டாயமா. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.